ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, மிக அவசர செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். உன் விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. வாழ்க்கையில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். பக்குவமாகவும் பொறுமையுடனும் அதை கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விழாமல் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். இதோ உனக்கான நல்ல வழிகளை காட்டத் தொடங்கிவிட்டேன். நடக்காத விஷயத்தை நீ நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நினைத்துப்பார். நீ படுகின்ற கஷ்டங்கள் எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் வாழ்க்கையில். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். ஆனால் பூக்கள் எல்லாம் தினம் தினம் உனக்காகத்தான் பூக்குது என் சொல்லமே. எவ்வளவோ காய்கனிகள் இதையெல்லாம் உன்னை ஆனந்தப்படுத்தத்தான் விளைந்து கொண்டிருக்கிறது. இதை நீ கண்டிப்பாக உணர வேண்டும். இயற்கையே நமக்குத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. சரிதானே நான் சொல்வது? ஆகவே நீ எதை பற்றியும் வேறு யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ தேடிச் சென்ற காலம் போய் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. உனக்கான காலத்தை இந்த முருகப்பெருமான் நான் உருவாக்கி விட்டேன். அவை இன்னும் சில காலங்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன், கவலைப்படாதே. உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்தப் போகிறேன். எந்த ஒரு தருணத்திலும் நீ அவசர முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. உன் மனதை ரணமாக்கியவர்களை விட்டு விலகியே இரு. உன் மன வலிக்கு நான் மருந்து போடுகிறேன். அந்த இடத்தில் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் இருந்து விடாதே. பிறகு உன் கடமையை மட்டும் செய். புத்தி நல்லதையே நாட வேண்டும். புத்தியும் மனமும் உன்னுடைய நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். நீ பல வேலைகளை செய்யும்போது உன் கண்முன் தான் நான் அமர்ந்து இருக்கிறேன். எதுவும் தாமதமானாலும் கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் தப்பாமல் நடக்கும். நான் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். சோதனையை தாங்கும் சக்தியையும் கொடுப்பேன் அந்த தருணத்தில். அந்த சோதனையிலிருந்து சுலபமாக வெளியில் வர உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல.
இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நீ உனக்கான நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும் என் செல்லமே. முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய். இதைத்தான் நான் அடிக்கடி உன்னிடம் கூறி வருகிறேன். முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதை செய். எதற்காகவும் பயப்படாதே. முதலில் அதை புரிந்து கொள். இந்த முருகப்பெருமான் சொல்றதை மட்டும் செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் நிலையில்லாததுதான். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். கவலைப்படாதே. அதில் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. நீ பக்தி செய்தால் என்னிடம் வருவாய். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் வருவேன். ஆகவே நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன் என் செல்லமே. உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். கவலைப்படாமல் இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை மட்டும் பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லவே இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை என் செல்லமே. முழுமையான வெற்றி என்னவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவர்களுக்கும் துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றியாகும். புரிகிறதா? கவலைப்படாதே. நிச்சயமாக உன் எண்ணங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெற்றியடையும் தருவாயில் நீ இருக்கிறாய். திடீரென திருப்பம் உண்டாகும் தருவாயில்தான் நீ இருக்கிறாய். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். அதை நீ மனப்பூர்வமாக சில இடங்களில் அனுபவபூர்வமாக நீ உணர்ந்திருப்பாய். அப்படித்தானே? ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நிம்மதியை மட்டும் இழக்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர உனக்கு என்றும் உன்னை வேதனையில் வீழ்த்த மாட்டேன். இதோ உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. ஆம் செல்லமே, நீ என் குழந்தை, நீ என்னுடைய செல்ல குழந்தை என்பதை உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. என்னுடைய பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டு சென்று கொண்டே இரு. உன்னுடன் இந்த முருகப்பெருமானும் வந்து கொண்டேதான் இருக்கிறேன்.
விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு உனக்குள் இருக்கும் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, யாரிடமும் சொல்லவும் நினைக்காதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கேடு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது போல் ஆகிவிடும். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மனம் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய் என்றுதான் நம்புகிறேன். நான் சொல்வது உண்மைதானே? உன்னை எப்படியெல்லாம் குழம்பச் செய்யலாம், எப்படி அதை அதிகப்படுத்தலாம் என்றுதான் நினைப்பார்கள். அவர்கள் முன்னாடி நான் வாழ வைத்து காட்டுகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே, நல்ல நேரம் வந்து விட்டது. நான் உனக்கு துணையாக நின்று உண்மையை, உனக்கான நல்லதொரு உண்மையை உனக்கு எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறப்போகிறாய். கவலைப்படாதே, இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஆம் செல்லமே, நீ நிச்சயம் என்னை அழைத்தால், ஒருமித்த மனதோடு நீ என்னை அழைத்தால் இந்த முருகப்பெருமான் உன் கண்களுக்கு நான் நிச்சயமாக காட்சி தருவேன், அருள் பாலிப்பேன். பக்தியோடு உன் கண்களை மூடி முருகா முருகா என்று என்னை நினை. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் உனக்கு காட்சி தருவேன். உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.